இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
தேனி திமுக வேட்பாளர் ThangaTamilselvan பெரியகுளம் சுற்றுவட்டார பகுதிகளில் இன்று காலை பிரச்சாரம் செய்தார். அவர் பேசும் இடங்களில் மக்கள் கூட்டம் கூட்டமாக திரண்டனர். அவர்களில் பெரும்பாலானவர்களுக்கு டோக்கன் கொடுத்து திமுக நிர்வாகிகள் அழைத்து வந்திருந்தனர். பிரச்சாரம் முடிந்ததும் பணம் கிடைக்கும் என காத்திருந்தனர். சொன்னது போல ஒவ்வொரு இடத்திலும் பிரச்சாரம் முடிந்ததும் பட்டுவாடா நடந்தது. அனைவருக்கும் தலா 100 ரூபாய் கொடுத்தனர். பட்டப்பகலில் பப்ளிக்காக திமுகவினர் பணம் கொடுத்தனர். என்னப்பா வேகாத வெயில்ல வந்திருக்கோம், 100 ரூபாய் தானா என பலரும் ஆதங்கத்துடன் கேட்டனர். சிலருக்கு அந்த 100 ரூபாயும் கிடைக்கவில்லை. பணம் கிடைக்காத பெண்கள் திமுக நிர்வாகிகளை நடு ரோட்டில் வைத்து கிழித்தனர். எங்க பணத்தையும் சேர்த்து நீங்களே தின்னுங்க என காட்டமாக திட்டினர்.
டோக்கன் போற காசு கொடுக்கணும்ல.
எவ்வளோம்மா டோக்கனுக்கு எவ்வளோம்மா?
100
100 ரூபா தானா? ஆ.
இங்க அது கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
உள்ள உட்காந்துட்டாங்க.
ஆ.
என்ன கொடு கொடு வரே 100 கையெழுத்து கொடுத்தாங்க.
ஏ பசா போப்பா நீங்க.
எத்தனை
கட்சிக்கார திண்டாமா டிக்கெட்டு. பசா போப்பா. போற கம்பெனி தன்னால வருது.
ஏம்மா?
இல்லாட்டி ஆளை கூட்டி வந்தீங்களம்மா, ஏன்ட்ட பேசி விட்டா இத்தனை ஆளுக்கு நான் கொடுத்துருவீங்களா? போய் இடக்கிட்ட போனா விளக்கு மத்தபடி அடிச்சு போடுவா எங்க அக்கா, செருப்பு கொண்டு அடிச்சு போடுவா.
டோக்கனை காட்டுங்கம்மா பக்கத்தில்.
பணம் கிடைக்காத விரக்தியில் டோக்கனை கிழித்து போட்டுவிட்டும் சிலர் கோபத்துடன் திரும்பினர். ஏற்கனவே தங்க தமிழ்ச்செல்வனுக்கு ஆதரவாக ஓட்டு கேட்க வந்த உதயநிதியை வரவேற்க கூட்டத்தை கூட்டினர். அப்போதும் டோக்கன் கொடுத்து பணம் பட்டுவாடா செய்தனர். இப்போதும் அது தொடர்கிறது. பறக்கும் படை அதிகாரிகள் என்ன செய்கிறார்கள் என அதிமுக பாஜக கூட்டணி கட்சியினர் கேட்டனர்.